KP Munusamy சொல்றாரு, நாங்க வளர்ந்துருக்கோங்க, முன்னைக்கு எங்க எடப்பாடியார் வந்த பிறகு 19% இருந்து 1% கூடி 20-21க்கு வந்திருக்கு.
அதுதான் சார், நீங்க வளர்ந்துருக்கீங்க, வன்னியர்ல வளர்ந்துருக்கீங்க, வெள்ளாள கவுண்டர்ல வளர்ந்துருக்கீங்க. வெள்ளாள கவுண்டர்ல கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரியில அண்ணாமலை வளர்ந்துட்டாரு. மற்ற பகுதியில வெள்ளாள கவுண்டர்ல வளர்ந்துட்டீங்க. அதை விட வன்னியர்ல வளர்ந்துருக்கீங்க. 8000 ஓட்டு நீங்க ரெட்டையில கீழே எடுத்த எடப்பாடியில 50,000 ஓட்டு மேல இருக்கீங்க. வன்னியர்ல வளர்ந்துருக்கீங்க. பறையர், செங்குந்தர், நாடார்லாம் உங்களுக்கு எதிராக போயிட்டான். நாடார்லாம் உங்களை எதிர்த்து அடிக்கிறதுக்குன்னு அரசியல் பண்றதுக்குன்னு உங்க அம்மா ஜெயலலிதாவையே எதிர்த்து அடிச்சு சரண்டர் பண்ண வச்ச ஜாதி இன்னைக்கு வந்து உங்களுக்கு எதிராக இயல்பாட்டே திரண்டுட்டாப்புல. உங்களோட ஓட்டிங் பேட்டர்ன் மாறி இருக்கு. ஜெயலலிதா கையில இருக்கிற எட்டலை வேற, எடப்பாடி கையில இருக்கிற எட்டால வேற. இது வன்னியருக்காகவும் ஒரு பகுதி கொங்கு வேளாளருக்குமான ரெட்டலை. இந்த ரெட்டலையில பறையர்களுக்கு லாபம் இல்லை, அருந்ததியருக்கு லாபம் இல்லை, செங்குந்தர்களுக்கு லாபம் இல்லை. நாடார்கள் புரிஞ்சுக்கிட்டு எதிர்த்து அந்த களத்தை ஆடக்கூடிய வேலையை தெளிவா 3 மக்களவை தொகுதியில காட்டிட்டாங்க. நீங்க சமூக நீதியை சூறையாடிடலாம். எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டலைன்னு KP Munusamy ஊரை ஏமாத்துறதுக்கு நிற்கிறாரு. பெரியாருக்கு பாரதத்தான்னு சொல்லி பிற ஜாதிகளின் சமூக நீதியை சூறையாடுறதுக்கு நிற்கிறாரு. அதெல்லாம் இல்லை. நீங்க வந்து 20% எடுத்துட்டீங்க உண்மை, அதை நான் மறுத்து பேச மாட்டேன். அதுக்கு காரணம் ஓ பன்னீர்செல்வத்தை சரியா பாஜக ஹேண்டில் பண்ணாததும், இவங்க விஜயகாந்த் சிம்பதியும் பிரேமலதா அம்மையார் தேமுதிக செல்வாக்கும், அல்லது உங்களுக்கு இதை விட குறைவான வாக்கு தான் இருக்கும். மீண்டும் நான் சொல்றேன், நீங்க 20% கிளைம் பண்ணலாம். ஆனா எந்த ஒரு கட்சியும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்பவும் சவுக்கு சங்கருக்கு நான் தான் சொன்னேன், அதிமுக மாற்று திமுக, திமுக மாற்று அதிமுக தான் 33 எடுத்தாரு, அது இதுன்னு சவுக்கு சங்கர் பீலா விட்டுக்கிட்டு ரீல தட்டி தட்டி விட்டு இருக்கும் போது நான் சொன்னது இதுதான். நீங்க கருத்துருவாக்கத்துக்கு சொல்லலாம் சவுக்கு சங்கர், ஆனா பிளேயர்ஸ், முடிவெடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. இப்பவும் KP Munusamy சொல்றத காங்கிரஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இது இவரு செல்வ பெருந்தகை ஒண்ணும் இல்ல, செல்வா கலந்து போச்சுன்னு சொல்லிட்டாரு. ப சிதம்பரம் செல்வாக்கு போயிட்டுன்னு சொல்லிட்டாரு. அடுத்தபடியா பாமக ஒத்துக்க மாட்டாங்க. பாமக இனிமே எடப்பாடி கூட போனா அவங்க கட்சியே இழந்து போக வேண்டிய சூழ்நிலை வரும்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அது வன்னியர் கட்சியா தான், இன்னொரு வன்னியர் கட்சியா தான் இருக்குது. நாம சொல்ற இந்த இடத்துல 100% கரெக்டா இருக்குது. அப்போ வன்னியர் கட்சியாட்டும் வெள்ளாள கவுண்டர் கட்சியாட்டும் போய் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடியை நம்பி யார் கூட்டணிக்கு வருவா? வரமாட்டா. எடப்பாடி சீஃப் மினிஸ்டர்னு சொல்றது ஏதோ லாபத்துக்கு KP Munusamy சொல்லிட்டு இருக்கணும். யாரும் வரமாட்டாங்க, எந்த கட்சியும் வராது. இப்போ உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண தேமுதிக கூட நம்ம 10 MP தொகுதிக்கு தகுதி இருந்தும் 5க்கு குறைவா வாங்கிட்டோமே, என்னமோ நம்ம வந்து 60 MLA வாங்கணும்னு தான் அனுப்பாங்க. அவங்களும் என்ன காடாக தான் பார்கெயின் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லையா, உங்களுக்கு யார் ஓட்டு போடுறா, எந்தெந்த ஓட்டு எப்படி வருதுங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு இல்லையா. அதனால நான் மனச்சாட்சிப்படி நியாயத்தை சொல்றேன், 19ஓட உங்களுக்கு ஓட்டு கூடி இருக்குங்கிறது உண்மைதான், அது நம்ம மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, டேட்டா அதுதான். ஆனா 1 இயர்ல ஓட்டு கூடியிருக்கு, கொங்கு வேளாளர்ல ஓட்டு கூடியிருக்கு. மற்ற ஜாதியெல்லாம் உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு லாபம் இல்லை, நான் பெனிஃபிஷரி காஸ்டா இதுல ரெட்டலையில இருக்கும், பெனிஃபிஷரி காஸ்டா வெள்ளாளரும் வெள்ளாள கவுண்டரும் 1 இயர் தான் இருக்காங்கன்னு நான் மனச்சாட்சிப்படி கேட்கிறேன். KP Munusamy, CV Shanmugam, Anbazhagan, Veeramani, உங்க கட்சியில உள்ள நான் வன்னியர்களுக்கு இது தெரியுமா தெரியாதா? எல்லா நான் வன்னியர் லீடர்ஸுக்கும் தெரியுங்க. ரவீந்திரன் துரைசாமி சொல்றது சரின்னு எத்தனை உடையார் லீடர்கள், அகமுடையார் லீடர்கள், யாதவ லீடர்கள் என்கிட்ட சொல்றாப்புல. ராஜ்யசபா சூறையாடிட்டு போயிட்டாங்க சார், நீங்க பேசுங்கன்னு அதிமுக எத்தனை வரை என்கிட்ட சொல்றாங்க. ராஜ்யசபா சூறையாடிட்டு போயிட்டாங்க சார்ங்கிறாப்புல. நீங்க சொல்லக்கூடிய சமூக நீதி சூறையாடல் உண்மைதான் சாருங்கிறாப்புல. சோ KP Munusamy சொல்றது உண்மை. ஆனா வன்னியர் ஓட்டு கூடியிருக்கு, வெள்ளாள கவுண்டர் ஓட்டு கூடியிருக்கு, மற்ற ஜாதிகள் ஓட்டு வெளியேறி இருக்கு. இன்னும் சீமான் வந்து கன்ஷிராம் பாணியில 100% கம்யூனிட்டிஸ் ஓட்டை குறி வச்சு வந்தாருன்னா அவங்கள இன்னும் மிகப்பெரிய அளவில் அசம்பிளியில பலவீனப்படுத்திடுவாரு. இது பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே இந்தியாவிலே சீமான் மட்டும்தான் இந்த இந்தியா கூட்டணியிலையும் இங்க இல்லாத கட்சிகள்ல 2 மடங்கு ஓட்டு எடுத்து சாதனை படைச்சிருக்கிறாப்புல. இது பாலசுப்ரமணியத்துக்கு தினத்தந்தி இதை செய்தியா போடணும், சுகுமாருங்கிறவரெல்லாம் இதை கரெக்ட் பண்ணணும். ஏன்னா சுகுமார், பாலசுந்திரா சுப்பிரமணியத்தெல்லாம் பத்திரிகையாளர்கள், பொதுமக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். தப்பாக காழ்ப்புணர்ச்சியில இது என்ன எக்ஸிட் போலு, அது இது ஒப்பீனியன் போல் இதெல்லாம் போட்டால் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். இன்னைக்கு ஊடகம் தினத்தந்திக்கிட்டையும் சுகுமாரங்கிட்டையும் பாலசுப்ரமணிய ஆத்திரிட்ட மட்டும் இருக்குங்கிறது இல்லை, வலைத்தளம் இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு தனி மனிதன் இன்னைக்கு ஊடகம் தான். அந்த ஊடகத்தின் மூலமா தினத்தந்தி எடப்பாடி பழனிசாமிக்கு கருத்து கணிப்பில் செய்த சதி வேலைகளையும் நாம சுட்டி காட்டி அவங்க பாலசுப்ரமணியத்தை அவங்களெல்லாம் திருத்துவாருங்கிறதையும் நாம பதிவு பண்றோம். ஏன்னா எடப்பாடிக்கு எல்லா ஆயுதங்களையும் நாம பலமிழக்கு செய்யறதுக்கு நாம தயங்காம நின்று அடிப்போம்.
அதிமுகவுல 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னாங்க. ஆனா விழுந்தது 80 லட்சம் ஓட்டு தான். அந்த அதிமுகவோட அந்த கோர் ஓட்டும் விழலையோ?
இதுதான் என்கிட்ட நிறைய பேர் சொல்றாங்க. மதுரையை சேர்ந்த MP Gopalakrishnan, Yadav சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு நல்ல ஒரு மக்கள் தொண்டர். ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு ஜாதி கட்சிங்கிற மாதிரி இமேஜ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் போன்றவங்களெல்லாம் லிஃப்ட் பண்ணி மதுரையில எம்பி ஆக்கி விட்டாங்க. இவங்க வந்து அந்த பாதையில எடப்பாடி பழனிசாமி பயணிக்கலைங்கிறது தெரியும். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், சார் உங்க இது தினமலர்ல நல்லா இருக்குது, எம்ஜிஆர் டிவில நல்லா இருக்குன்னு எல்லாம் பாராட்டிக்கிட்டு இவ்வளவு தொண்டர்கள் இருக்காருன்னு சொல்றாங்க சார், அப்ப தொண்டர்களே ஓட்டு போடலையான்னு கேளுங்கிறத அவரு சொன்னாரு. அந்த அந்த முன்னாள் மக்களவை உறுப்பினரோட கருத்து நியாயமானதுதான். இதை பலரும் என்கிட்ட இந்த கருத்தை சொன்னாங்க. அது மாதிரி திருச்சியில இருந்து ஒரு மருத்துவர் வந்து, எதுக்குங்க ரெட்டலைக்கு வெள்ளாளர் ஓட்டு போடணும், எதுக்குங்க ரெட்டலைக்கு முத்தரையர் ஓட்டு போடணும், எதுக்குங்க ரெட்டலைக்கு யாதவர்கள் ஓட்டு போடணும், இவங்க ஒரு ஜாதிக்கு ரிசர்வேஷன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுக்கறதுக்கும் ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்கும் எதுக்குங்க இந்த ஜாதியெல்லாம் போடணுங்கிற கேள்வியை கேளுங்க சார். நீங்க அடிச்சு ஆணித்தரமா கேளுங்க சார். உங்களுக்கு லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க சார். நீங்க தனி நபர் இல்ல. தந்தை பெரியார் கஷ்டப்பட்டு பண்ணாரு. இன்னைக்குள்ள கம்யூனிகேஷன் புரட்சியில நீங்க இந்த இன்னைக்குள்ள கம்யூனிகேஷன் மிஷினரிஸை பயன்படுத்தி, தகவல் தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தி பெரியார் ரீச் ஆன மக்களை விட அதிக அளவு மக்களை ரீச் ஆயிருங்க சார். எங்க சமூகங்களுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு விடிவெள்ளியா இருக்கிறீங்க. இந்த சமூக நீதி சூறையாடல்ங்கிறது வெறும் பார்ப்பன எதிர்ப்பு மட்டும் இல்லை சார். இந்த ரெண்டு ஜாதி வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி சமூக நீதி சூறையாடுறதையும் மக்கள் மத்தியில நீங்க தெளிவுபடுத்துங்கன்னு சொன்னாப்புல நான் சொன்னேன், ஊடகத்துல மட்டுமில்ல களத்துக்குள்ளேயும் 2 வருஷம் என் வேலை இதுதான், இது வந்து தெளிவா செய்வாங்கிறத நான் அவருக்கும் உறுதி கொடுத்திருக்கிறேன், கோபாலகிருஷ்ணனுக்கும் இதை பேசுறவங்க உறுதி கொடுத்திருக்கிறேன்.
ம்.
எம்ஜிஆர் டிவியில் அந்த கருத்தை நான் தெளிவா முன்வைக்கிறேன்.
இனிமேலாவது எடப்பாடி பழனிசாமி ஒற்றுமைக்கு இறங்கி வருவாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
வரமாட்டாருங்க. அவர் கையில ரெட்டால கிடைச்சிடுச்சு, அதை எப்படி இன்னொருத்தர் கையில விட்டு கொடுப்பார்? விட்டு கொடுப்பார் நான் நினைக்கல.
ம்.
அவரு 26ல 31ல பார்ப்போம் பார்.
ம். கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தி வராதுங்களா சார்? எல்லாருமே அமைதியா இருக்காங்க, கட்டுப்பாட்டோட இருக்காங்களா எடப்பாடியோட கட்டுப்பாடு?
அதாங்க மயான அமைதி நிலவுதுங்க. சுடுகாட்டுல நிலவும் இல்லைங்க மயான அமைதி. அந்த மாதிரி மயான அமைதி நிலவுது. ஆனா முரண்பட்ட கருத்து வந்துட்டு KP Munisamy ஒண்ணு சொல்றாரு, இவரு ஜெயக்குமார் ஒண்ணு சொல்றாரு, இவர் வேலுமணி ஒண்ணு சொல்றாரு.
வேலுமணி
வேலுமணி விழுந்துட்டாருங்க. நான் செந்தில் பாலாஜிக்கு அடுத்தபடியா பெரிய ஆர்கனைசர்னு வேலுமணியை வச்சிருந்தேன். அது அவரால் தடுத்து நிறுத்த முடியல,
கொங்கு பெல்ட்லயே 3வது இடத்துக்கு போயிருக்கு அதிமுக.
விழுந்துட்டாரு வேலுமணி. நம் இதே வேலுமணியை தான் தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய ஆர்கனைசர் செந்தில் பாலாஜிக்கு அடுத்து வேலுமணின்னு சொன்னோம். மூணாவது இவர் எடப்பாடி பழனிசாமி சொன்னோம். மூணுமே கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஃபேக்ட் அதுதான். எங்க அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூருக்குள்ள ஒரு பெரிய ஆர்கனைசரா இருக்காப்புல. மாவட்டமே இன்னொரு மாவட்டம் வந்து அந்த ஒரு லேடி ஒருத்தர் அமைச்சரா இருக்காங்களா, அந்த அம்மையார்கிட்ட இருக்கு.
கீதா ஜீவன்.
ஸோ நம்ம ஒரு யதார்த்தத்தை சொல்லும்போது உண்மை நிலையை நம்ம கரெக்டா சொல்லுவோம். பல ஆர்கனைசரை பற்றியும் நம்ம சொல்லுவோம். CV Shanmugam தோத்தாலும் பெரியவர் தாங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ CV Shanmugam 35% வாக்கு எடுத்துட்டாரு, பெரிய ஆளு. இவர் வேலுமணி ரெண்டு பேருமே அதிகாரம் இல்லாம தான் பிளே பண்றாங்க. வேலுமணி விழுந்துட்டாருங்க, விழுந்திருக்க கூடாது. ஆனா அண்ணாமலை எழும்பிட்டார்.
ம்.
அண்ணாமலை எழும்புனது தமிழிசைக்கு பொறாமையா இருக்கு. இதுல என்னங்க ஜாதி இருக்கு? அண்ணாமலை ஒரு லீடர் ஆட்டு கொங்கு வேளாளர் ஓட்டை எடுத்து மேல வர்றதுல நாடார் சமுதாயத்தை சேர்ந்த தமிழிசை அம்மையாருக்கு பொறாம இருக்குது. அவங்க நோட்டாவுக்கு கீழே நோட்டா தமிழிசை அம்மையார் வந்து லீடரா பாஜக மோடிக்கு வேல்யூ அடிச்சுன்னா எமர்ஜாவுடைய அண்ணாமலையை கண்டு பொறாமப்படுறாங்கிறத நாம தானங்க சொல்றோம். இதுல எங்கெங்க ஜாதி வந்தது?
ம். ஜெயக்குமார் பையன் கூட டெபாசிட் இழந்திருக்காரு. அவர் அதுக்கப்புறம் வெளியில பிரஸ் மீட்டுக்கே வரல.
அதிர்ச்சி தான் நண்பர் jayakumar பையன் வந்து மீனவர் ஓட்டு பிராமணர் ஓட்டெல்லாம் உடச்சு தாக்கு பிடிப்பாருன்னு நினைச்சோம். பட் அவர் களத்துக்குள்ள இருந்து ஓடாம நின்னாரு, அந்த வகையில பரவாயில்ல. ஆனா டெபாசிட் இழந்தது அவருக்கு ஒரு பெருத்த அடிதான்.
ஓபிஎஸ் சசிகலா ஒரு அறிக்கை விடுறாங்க, வாங்க இனியும் பொறுக்க முடியாது, எல்லாம் ஒன்றணி ஒண்ணு. KP Munusamy கேட்கிறாரு, நீங்க யாருங்க அதிமுகவுல, எங்க கட்சி பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு எல்லாம் உரிமை இல்லை அப்படின்றாரு.
அதாவது எங்ககிட்ட வந்துட்டு ரெண்டு ஜாதி அபகரிப்போம், எல்லாம் எங்களுக்கு போடு, எல்லாம் எங்களுக்கு போடு, எல்லாம் எங்க ரெண்டு ஜாதிக்கு தான், வேற எந்த ஜாதிக்கும் எதுவும் கிடையாது. எல்லாம் நான் பெரியார சொல்லுவோம், சமூக நீதினு சொல்லுவோம். ஆனா ரெண்டு ஜாதி எல்லாத்தையும் சுருட்டி அடிச்சு பிடிச்சு வாரி சுருட்டிட்டு போயிடும்னு சொன்னா நீ மற்ற ஜாதிகள் ஏமாளியா? 4 பேரை விட்டு என் பேச்சுக்கு எதிராக பின்னோட்டம் போட்டுட்டா அது நிற்குமா? நடக்க விடுவோமா? சானே மக்கள் எழும்பி வாரான். எல்லாருக்கும் எல்லா அவேர்னஸும் இருக்கு. அவேர்னஸ் உள்ளவங்ககிட்ட நீர் பூத்த நெருப்பா இருக்கிறத நம்ம அப்படி அடிச்சு அதை கிளர்ந்தளவு செய்யறோம். நீர் பூத்த நெருப்பா அது இருக்கு. எந்த ஜாதிகாரனுக்கு இன்னைக்கு தெரியாம இருக்கு, எல்லா ஜாதிகாரனுக்கும் இது தெரியும். நாம அதை சொல்லும் போது அதுல நம்ம பெட்ரோலை ஊற்றும் போது அது கொழுந்து விட்டு எரியுது, அவ்வளவுதான், எல்லாருக்கும் தெரியுது. நீங்க அபகரிக்க பாக்குறீங்க. எப்படி முக்குலத்தோர் எடப்பாடி பழனிசாமி சீஃப் மினிஸ்டர் ஓட்டு போடுவாங்க? நீங்க ஓபிஎஸ் இஷ்டம் போல விமர்சனம் பண்ணுவீங்க. அதெல்லாம் இது கட்சி வந்துட்டு ரெட்டையில நம்மகிட்ட வந்துட்டு என்னம யாரும் நம்மகிட்ட பிடுங்கிட முடியாது, மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆயிட்டு, ஸோ நாம தான் எல்லாம் ரெட்டையில நமக்கு தாங்கிறத சொல்றீங்க. அதனால தான் அன்னைக்கே நான் சொன்னேன், ரெட்டையில சென்டிமெண்ட் துரை கருணாவுக்கும் kc பழனிசாமிக்கும் சைதை துரைசாமிக்கும் RM Veerappan குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் ரவீந்திரன் துரைசாமிக்கு அது இல்லை. சமூக நீதியை சூறையாடக்கூடிய சின்னம் ரெட்டையில. இதை முழுமையா எல்லா சமூகங்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்ப்பேன். அப்பம் தெரியும் ரெட்டலைக்கு பலன் இல்லாத சமுதாயங்கள் வாக்களிக்க மாட்டாங்க, புறக்கணிச்சுட்டு போயிடுவாங்க. ரெண்டு சமூகத்தை வச்சுக்கிட்டு நீங்க அப்படியே தேங்கி போக வேண்டியதாங்கிறது புரியுங்கிறத நான் ஐயா KP Munisamy நண்பர் தான், அவருக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. மருத்துவர் ஐயாவுடைய அந்த முடிவை எப்படி பாக்குறீங்க, அந்த கூட்டணி இது?
மருத்துவர் ஐயா கட்சியை காப்பாத்திட்டாரு, 4.3% வாக்கு எடுத்துட்டாரு. ஆவரேஜா பாமக வாக்கு தான். அதுல வன்னியர் வாக்கு வந்து எடப்பாடிக்கு போயிருக்கு. இவருக்கு வந்தது மோடி பிரதமருங்கிற வாக்கு தான் இவருக்கு கொஞ்சம் போயிருக்குங்க, போயிருக்கு.
வன்னியர் வாக்கு எடப்பாடிக்கு போயிருக்கா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு?
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போதுமான அளவு வரல.
எதனால சார், என்ன காரணம்?
10.5 கொடுத்தாரு அவருங்கிறத எடப்பாடி நினைக்கிறான். நம்ம
இவர் சொல்லிதானே சார் அவர் கொடுத்தாரு, அப்போ நன்றி இவருக்கு தானே.
அவர் போராடி தாங்க கொடுத்தாரு, அது இன்னும் கிடைக்கவே இல்லை அவங்களுக்கு. ஆனா கொடுத்தாரு எடப்பாடின்னு நினைக்கிறான் சார். நம்ம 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 களத்துல இருந்து வந்தவன், மக்களோட இருந்து வந்தவன், மக்களோட இருந்து வந்தவன், களத்தை பார்த்தவன். களத்துல வன்னியர் இப்படி ஃபீல் பண்றாங்கன்னா அதை நான் மறைச்சு பேசினா நான் ஏமாந்துருவேன். நான் இன்னைக்கு ரிசல்ட் வந்த பிறகு பேசல, எல்லாம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. வன்னியராட்டே எடப்பாடியை நினைக்கிறான், இது வடார்காடு தென்னார்காடு வன்னியர்னு சொன்னா இல்லையா?
என்டிஆர் வன்னியர் எடப்பாடி கூட நிற்கிறான் சார். என்டிஆர் வன்னியர் எடப்பாடி கூட நிற்கிறான். 8000 ஓட்டு கீழே போன எடப்பாடிக்குள்ள 50,000 ஓட்டு அவர் மேல வந்துட்டாருன்னா வன்னியர் போட்டிருக்காப்புல. அப்ப மற்ற ஜாதி விழிச்சுக்கணும். இது வன்னியருக்கான கட்சி. நாடார் விழிச்சுக்கிட்டான், ஏத்து அடிக்கிறான். ஜெயலலிதாவே ஏத்து அடிச்ச ஜாதி. ஜெயலலிதாவே மன்னிப்பு கேட்டாங்க பொள்ளாச்சி கூட்டத்துல. நெடுஞ்செழியன் சொன்னதுக்கு மன்னிச்சுக்கிட்டான்னாப்புல. ஐயர் நாடாரும் என்ன செய்திட முடியுமா? தம்பி மிதுன் பழனிசாமி, ஐயர் நாடாரும் என்ன செய்திட முடியுமா? ஐயர் எனக்கு மரியாதைக்குரியவர். அவரு காங்கிரஸோல ஒரு தொண்டராக இருந்து அரசியலை தொடங்கியவர், எமர்ஜென்சி எய்த்தவர், ராஜீவ் காந்தி போபல்ஸ் சோறுன்னு விபி சிங்கா நின்று ராஜீவ்காந்தியை வீழ்த்தினவர். அதே ஐயர்கிட்ட சசிகலா அம்மையார் பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள வர முடியாதுங்கிறதுல நாம வேறுபட்டோம். சத்திரியன் குருமூர்த்தி மேலோட மதிப்பு மரியாதை நமக்கு வேற, கருத்துல வேறுபட்டதும் வேற. அதே மாதிரி சசிகலான்னு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போடும்போது நாடார் டீம் தான் கருத்து உருவாக்கம் பண்ணி எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றணும். என்றாலும் ரவீந்திரன் துரைசாமி பண்ணது சசிகலா அம்மையார் டீம் பண்ணது, நாம் இல்லை. என் டீம் என் முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க, பத்திரிகையாளர்கள், நண்பர்கள். டெல்லி 5-6 தடவை டெல்லிக்கு போகும்போது எங்களுக்காக ஃபண்ட் பண்ண தொழிலதிபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாம் இல்லை, நாம் முகமா இருக்கலாம். நாங்க பண்ணது சசிகலா அம்மையார் நடராஜனுக்கு எதிராக பண்ணோம். ஆனா நீங்க ஐயருக்கு ஆதரவு வாங்கிக்கிட்டு ஐயர் வீட்டுல போய் காலில் விழல, ஐயர் வீட்டுல போய் காலில் விழல. அப்ப இந்த பேச்சு பேசக்கூடாது இல்ல. நாடார் என்ன செய்திட முடியும், அவங்களுக்கு என்ன சசிகலாவுக்கு எதிராக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு போங்க. ஐயர் நாடாருன்னு ஐயர் காலில் போய் விழுந்துட்டு இந்த வார்த்தை பேசக்கூடாது இல்லையா? நியாயத்தை தான் நான் சொல்றேன்.
நிறைவா ஒரு கேள்வி சார், இனியும் அதிமுக ஒன்றிணையும் நினைக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு இனியும் அந்த ஸ்ட்ராங்கான ஹோல்டு இருக்குமா, இல்ல உள்ள அதிருப்தி வர வாய்ப்பு இருக்கா
எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைவார். ரெட்டேல அவர், ஆமா, கட்சிக்குள்ளே பலகீனம் அடைவார்.
கட்சிக்குள்ளே?
வெற்றி பெறாத ஒரு தலைவரை யாரும் பெருசா மதிக்க மாட்டாங்க. அவரால் கூட்டணி அமைக்க முடியாது. ரெட்டேல அவர் கையில கிடைச்சிக்கிட்டு அதை தூக்கி போடுறது எளிதல்ல. நான் ஏற்கனவே அதை சொல்லிட்டேன். அதனால்தான் ரெட்டேல சமூக நீதியை சூறையாடக்கூடிய சின்னம் ரெண்டு ஜாதிக்கான சின்னம் ஆயிட்டு ஒரு இலை வன்னியர், ஒரு இலை வெள்ளாள கவுண்டர், மற்ற ஜாதிக்கு ஒண்ணுமில்லைங்கிற கருத்தை மக்கள் மத்தியில தந்தை பெரியார் மாதிரி சமூக நீதிக்காக கொண்டு செல்வதுதான் அடுத்த வரும் மாதங்கள்ல நம்ம வேலை. சென்னையில இருப்போம், வெளியூர்ல போய் இந்த பிரச்சாரத்தையும் பண்ணுவோம். இந்த பிரச்சாரம் மிகப்பெரிய அளவுல எடப்பாடி பழனிசாமி தலைமையை பாதிக்கும். அவர் தலைமையில அணி அமைக்க முடியாது. பாஜகவோட பிளானுக்கு அவர் சரியா வரலன்னா அவரால் 10% வாக்கு மேல 26ல எடுக்க முடியாதுங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். என்ன என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, 24ல நிரூபிச்சு காட்டிட்டேன். நியூஸ் டே தொலைக்காட்சியில கூட வந்து டேட்டா வச்சு பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். என் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதை நீதிமன்றத்தில் எதிர்கொள்ளதுக்கும் தயாரா இருக்கிறேன். தர்ம நியாயப்படி உண்மையின் பக்கம் நின்று நாம செய்ததை கரெக்டா சொல்லி இதெல்லாம் செய்ய முடியும்னு மக்களை நம்பி இந்த கருத்தை சொல்றோம். மக்கள் நம்ம உணர்வை மதிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியின் அபகரிக்கும் முயற்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் தேர்தல் தீர்ப்பு. இந்த தீர்ப்பு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும். கிராப்பர் எடப்பாடி பழனிசாமி, அபகரிக்கும் எண்ணம் கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி. ஓ பன்னீர்செல்வம்ங்கிற ஒரு ரொம்ப ஒரு யாரும் எதிர்த்து ஒரு சதி திட்டத்தில் ஈடுபடாத சார்ந்து நிற்கக்கூடிய ஒருத்தரை நீக்குனதிலே அவர் ஒரு கிராப்பருங்கிறது எல்லா சமூக மக்கள் மத்தியிலும் அது தெளிவாயிடுச்சு. குறிப்பா அண்ணாமலையின் வளர்ச்சி வந்து எடப்பாடிக்கு இன்னும் ஒரு பெரிய செக்கு. அண்ணாமலை எடப்பாடியை வீழ்த்தி தான் வளர முடியும்னு தன்னோட வீகத்தை ரொம்ப தெளிவா பண்றாரு. எடப்பாடி பண்ண தப்பு சிவன் மலை, சென்னி மலை, ஏழுமலை அண்ணி, அண்ணாமலை அண்ணி ஒருத்தர் இருக்கதே தெரியாத மாதிரி பேட்டி கொடுத்தது ஒரு ஆணவத்தின் உச்சம். அதுல தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட அண்ணாமலை அண்ணி பேரை சொல்லி அந்த அரசியலை அதே நாள் திருச்சியில பண்ணாரு. இன்னைக்கு அதனோட விளைவுகளை அண்ணாமலை தெளிவா அரசியல் பண்றாரு. எடப்பாடியை வீழ்த்தினாதான் தான் வளர முடியும்னு அண்ணாமலை தெளிவா பண்றாரு. ஸோ தமிழிசை போன்றவங்களோட அந்த ஜால்ரா சத்தங்கள் வந்து எடப்பாடியை காப்பாற்றாது. தமிழிசை அவங்கள காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் வந்துடும். பட் நான் தமிழிசையை குறை சொல்லலை. சசிகலா அம்மையாரை வீழ்த்துறதுல ரொம்ப தெளிவா நின்னாங்க. நான் டெல்லியில சுரேஷ் பிரபுவை பார்த்து பீப்புள் are with, அவர் சுரேஷ் பிரபு சொன்னாரு எம்எல்ஏ ஆர் வித் சசிகலான்னு சொல்லும்போது people are with OPS at any cost we should not allow Sasikala to become chief மினிஸ்டர்னு ஜவடேகர், சுரேஷ் பிரபு, அருண் ஜேட்லி, அமித்ஷா எல்லாத்துக்கிட்டையும் அவங்க ஸ்டெடியா நின்னாங்க. நம்ம அந்த ஒருத்தர் வந்து அந்த இடத்துக்குள்ள ஸ்டெடியா நின்னாங்க. அன்னைக்கு அவங்க கூட நம்மளும் நின்னோங்கிறதும் அன்னைக்கு நடந்த சம்பவங்கள்ல வந்து பன்னீர்செல்வம் முன்னாடி தான் மக்கள்லாம் இருக்காங்கன்னு இவங்க தமிழிசை அம்மையார் சொல்லும்போது சுரேஷ் பிரபு சொன்னாரு, எண்ணிக்கை இவங்க நடராஜன் தரப்பட்டெல்லாம் இருக்காருன்னு சொன்னாங்க. அடுத்தால சுரேஷ் பிரபு கேட்டாரு, நடராஜன் என்ன செய்யறாருன்னு கேட்டாப்புல. நாங்கள் ஒரு பெரிய டீம், ஒரு தொழிலதிபர்கள் ஒரு 10-15 பேர், சசிகலாவுக்கு எதிர்உணர்வு கொண்டவங்க, தமிழிசை அம்மையார், இன்னும் நம்மளோட தம்பிமார், நம்ம டீமில் உள்ள தம்பிமார்கள் நிறைய பேர்லாம் இருக்கும். அப்போ இவர் சுரேஷ் பிரபு கேட்டாரு, நடராஜன் என்ன செய்யறாருன்னு கேட்டாரு. தமிழிசை அம்மையாருக்கு வந்து நடராஜனோட ஆக்டிவிட்டிஸை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, தேவையில்லை. அப்போ நான் சொன்னேன், is anti Nadar, anti national, anti Hindu, anti BJP, anti Brahmin, anti கலாருன்னு சொல்லி அவங்கள்ட்ட he's hobnobbing with Congress. If his wife is allowed to become chief minister of Tamil Nadu, Congress will have both DMK and ADMK option and BJP will virtually left in லர்ஜ்ன்னு சசிகலா Ammaiyar chief minister ஆனால் காங்கிரஸுக்கு திமுக ஆப்ஷன் இருக்கும், அண்ணா திமுக ஆப்ஷனும் இருக்கும், பாஜகவுக்கு எந்த ஆப்ஷனும் இருக்காது, தெருவில் தான் இருக்கணும். அதனால நடராஜனுக்காகவே அவங்க ஒய்ஃபை சிஎம் ஆக விடாமல் தடுக்கணுங்கிறத நாம டீமோட சொன்னோம். அதில் தமிழிசை அம்மையார் நின்னாங்க. அன்னைக்கு அந்த அம்மையார் நிற்கலைன்னா இந்த சாதிச்சிருக்க முடியாது. இன்னைக்கு அவங்க அண்ணாமலை லீடர் ஆகுறாங்கிறதுல அவங்க சில பொறாமையாக காட்டுறாங்கிறது வருத்தம் தான் நமக்கு. அதுக்காக அவங்க செய்த சாதனைகளையும் நாம குறைச்சி மதிப்பிடல. அந்த சாதனைக்குரியவங்க தான் தமிழிசை அம்மையார். என்றாலும் இன்னைக்கு வெள்ளாள கவுண்டர்கள்லாம் எடப்பாடியை விட்டுட்டு அண்ணாமலை பின்னாடி போறாங்க. நாடார்கள் தமிழிசை வச்சு வரல, ஐயா தாணுலிங்க நாடாரால் வந்தது. எங்க ஐயா தாணுலிங்க நாடார் உருவாக்குனது தான். அதுல நன்றி உணர்வோட பொன் ராதாகிருஷ்ணன் செயல்படலைங்கிறது நான் பலமுறை சுட்டி காட்டியிருக்கிறேன். தமிழிசை அம்மையாரால கட்சியை வந்து ஆர்கே நகர்ல நோட்டாவுக்குள்ள தான் கொண்டு போக முடிஞ்சது. அதுல சீமான் கூட தமிழ் தேசியத்தை அன்னைக்கு வளர்த்தெடுத்தனால தான் இன்னைக்கு இந்திய அளவில் ஒரு பெரிய ஒரு சாதனை படைச்சவராட்டு எந்த மாநிலத்திலும் படைக்காத சாதனை அன்னைக்கு படைச்சு நிற்கிறாருன்னா ஆர்கே நகர்ல அன்னைக்கு சீமான் தமிழ் தேசியத்தை வளர்த்தது தான். தமிழிசை அம்மையார் அன்னைக்கு இந்துத்துவ கோட்டை விட்டுட்டாங்க. ஆனால் அன்னைக்கு அண்ணாமலை கொங்கு மண்டலத்தில் பெருசாக வளர்க்குறாரு. அந்த இடத்துக்குள்ள தமிழிசை அம்மையார் யதார்த்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு காழ்ப்புணர்ச்சி அண்ணாமலை மேல கொள்ளாம தன் கருத்துக்களை சொல்லணும். சும்மா அதிமுக கூட்டணி அதெல்லாம் சொல்றது அவங்க எதிர்காலத்துக்கே எப்படி இருக்குமோங்கிறது ஒரு கேள்விக்குறிதாங்கிறத நான் ஆணித்தரமா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மோடிய முடிவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தான் கட்சி தலைமை என்ன சொல்றதோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய 100% லாயலிஸ்ட். அதையும் தமிழிசை அம்மையார் நாம் குறை சொல்லலை. ஏன்னா அண்ணாமலை லீடரா வளர்றது பலருக்கும் கோபம் இருக்கும், வருத்தங்கள் இருக்கும். வளர்றாரு, சக்தியை காட்டுறாரு, வளர்றாரு, வளரட்டுமே. அது மோடிக்கு நல்லது தானே, பாஜகவுக்கு நல்லது தானே. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி சார்.